இந்த மாதிரி ஸ்கல்ப்சரை வந்து நீங்கள் கோவில்களில் பார்த்துருக்க முடியும். ஒரு பாம்பு வந்து கிரகத்தை பிடிக்கிற மாதிரி. இதுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய புராண கதை இருக்குது ராகு கேதுவை பற்றி. ஸோ அரக்கர்கள் தேவர்கள் இருந்தாங்களா அப்படின்ற விஷயம் வந்து நம்பிக்கை சார்ந்தது. பட் நம்ம முன்னோர்கள் வந்து பல நூறு வருஷத்துக்கு முன்னாடியே கிரகணம் எப்படி ஏற்படுதுன்னு அறிவியல் பூர்வமாக தெரிஞ்சு தான் இந்த சிற்பத்தை வடிச்சிருக்காங்க. ராகு கேது கிரகத்துக்கு இன்னொரு பெயரும் இருக்குது, அதுதான் வந்து நிழல் கிரகம். ஒரு நிழலால் ஏற்படுறது தான் கிரகணம் அப்படின்றத தான் வந்து நம்ம முன்னோர்கள் இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில வந்து நிலவு வரும்போது சூரியனோட ஒளி தடைப்பட்டு நிழல் வந்து, அதாவது நிலவோட ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிழல் மாதிரி இருட்டாக இருக்கும். ஸோ அந்த நிழல் வந்து சூரியனை மெல்ல மெல்ல பிடிக்கிற மாதிரி தான் நம்மளோட பார்வைக்கு தெரியும். அதே மாதிரி சந்திர கிரகணத்தின் போதும் வந்து பார்த்தீங்கன்னா நிலவுக்கும் சூரியனுக்கும் இடையில பூமி வந்து நேர்கோட்டில் நகர ஆரம்பிக்கும் போது அந்த பூமியோட நிழல் வந்து நிலவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆக்கிரமிக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து கற்பனையாக சொல்லணும்னா ஒரு நிழல் வந்து ஒரு கிரகத்தை பிடிக்கிற மாதிரி இருக்கும். இதை தான் வந்து நம்ம முன்னோர்கள் சொல்ல வந்திருக்காங்க.
ராகு கேது கிரகத்துக்கு வந்து நிழல் கிரகம்னு ஒரு பெயர் இருக்குது சரி, ஆனால் ஏன் பாம்பை கொடுத்துருக்காங்க அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு வரலாம். ஆக்சுவலாக வந்து ராகு கேது கிரகத்துக்கு இன்னொரு பெயரும் இருக்குது, அதுதான் பாம்பு கிரகம். நிழலை வந்து சிற்பமாக கொடுக்கறதும் அதை புரிஞ்சுக்கிறதும் வந்து ரொம்பவே கடினம். அதனால தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும்னு சொல்லி முன்னோர்கள் இந்த மாதிரி கொடுத்துருக்கலாம். இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸை அடுத்தடுத்து பார்க்கலாம். பாய்.